சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால். வளர்ந்ததும் வெட்ட ஒரு நகமல்ல காதல், இதய குழல் தானடா. இதயத்தை தூக்கி இந்த கல்யாண நாளில் பரிசாய் கொடு.
Hey Surya, why crying டா?
நீ போ எமிலி.
ஹே, நீ அழுதுட்டு இருக்கும்போது உன்னை விட்டு எப்படிடா நான் போவேன்? தேவையில்லாம அழுது உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதடா, புரிந்துக்கோ. நான் இருக்கேன்ல, ஏன்டா அழுறா? அழாதடா ப்ளீஸ், எனக்காக. நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்குடா.
ஆ எமிலி, நான் அழுதா என்ன அழட்டான, என்ன விட்டுரு தயவு செய்து ப்ளீஸ்.
ஹே அழாத, வா நம்ம கிளாஸுக்கு போவோம். அழாதடா, நான் இருக்கேன்டா உனக்கு, அழாத.
ஏன் எமிலி, உனக்கு என் மேல ஏன் இவ்வளோ பாசம்?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டா, தயவு செய்து அழாத, ஸ்டாப் பண்ணு. ஆ நீ இப்படி அழாம இருந்தது அழகா இருக்கு, அழாதடா நீ, நான் இருக்கேன் உனக்கு, நீ அழாத.
சரி ஓகே எமிலி, நீ போ, நான் வாரேன்.
எதுக்கு நான் போனதுக்கு அப்புறம் நீ இதுல என்ன அழறதுக்கா? வேண்டாம்டா, நீனும் வா.
இல்ல எமிலி, ப்ராமிஸா நான் அழ மாட்டேன், நீ போ, நான் வாரேன்.
சரிடா நான் போறேன், நீ வந்துரு, அழுதுட்டு நிக்காத, அப்புறம் திரும்ப நான் ரிட்டர்ன் வருவேன், பாத்துக்கோ.
ஓகே எமிலி, அழ மாட்டேன், போ.
ஓகேடா, ஓகே பாய்டா.
இப்போ இங்க கிளாஸ் ரூமுக்கு தானே போறேன், நானும் வர போறேன், அதுக்கு எதுக்கு பாய்? இன்னைக்கு எப்படியாவது த்ரிஷாட்ட தனியா பேசணும். இந்த குரு வந்தாலும் வரட்டல, அவன் முன்னாடி வச்சா த்ரிஷாட்ட நான் அன்னைக்கு பேசியே தீருவேன்.
சொல்லு மக்கா, உங்க ரெண்டுத்துக்கு மேரேஜ் ஆயிட்டா? அதுக்கு தான் ட்ரீட் வைக்கிறீங்களா என்ன? அத்தா இப்போ என்ன சொல்ல?
உன் ஃப்ரெண்ட்ஸ் தானடா, நீ உண்மையை சொல்லிரு.
பாத்தியா எங்கள்கிட்டயே மறைச்சிட்டு இருக்கா பாத்தியா? இல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்ல. நீ தானே சொன்ன என் ஹஸ்பண்டுன்னு, அப்போ மேரேஜ் ஆனா தானே உன் ஹஸ்பண்டு, எதனால உண்மையை சொல்ல எங்கள்கிட்ட? ஆமாம் மக்கா, மேரேஜ் ஆயிட்டு. பாவி பாவி, எங்கிட்ட இப்படி மறைச்சிட்டா?
<laughs> மக்கா, உன் கனவுல மண்ணை மாதிரி போட்டுட்டா த்ரிஷா. கனவெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இரு. சும்மா குரு சார சைட் அடிச்சா அவ்வளோ, வேற ஒன்றும் இல்லை. நீ வாய மூடு. ஐயோ ஐயோ, தமிழ்நாளுக்கு பொழப்பு சிரிப்போ சிரிக்குது. சும்மா இருப்பதுக்கு அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேட்க உன் மூஞ்சில அப்பியுமே பேசாம இருந்துக்க. இப்போ ஏன் மக்கா கல்யாணத்துக்கு எங்களுக்கு சொல்லலை? இல்லை மக்கா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டலில் வச்சு தாத்தாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருந்தா அதனால தாத்தாவுக்கு ஆசை கல்யாணம் பண்ணணும்னு. அப்போ ஹாஸ்பிட்டலில் வச்சு மேரேஜ் பண்ணிட்டாங்க மக்கா. பெருசாலாம் எடுக்கலை பார்த்துக்கோ.
ஆமா, என்ன த்ரிஷாலுக்கு படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் மேரேஜே பெருசா எடுக்கணும். அப்புறம் உங்களுக்கு கார்டு வைப்பேன், எல்லாரும் வாங்க, ஓகேவா?
மக்கா அப்போ எங்களுக்கு ட்ரீட் இந்த ட்ரீட்லாம் பத்தாது, பெரிய ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் தான் எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும்.
<laughs> வச்சுட்டா போச்சு.
மக்கா நீ யார்ட்டையும் இதை பற்றி பேசாத சரியா? நான் உன்கிட்ட தான் சொல்லேன். உங்கள் அம்மாட்டையோ வீட்டுக்கிட்ட யார்ட்டையுமே யார்கிட்டையுமே இதை பற்றி பேசாத சரியா? நான் சொல்ல மாட்டேன், thamanna தான் உளருவா பார்த்துக்க. வெட்டி சவுட்டு போடுவோம் பார்த்துக்க. நானும் ஒன்றும் சொல்ல மாட்டேனா? சரி மக்கா, நீங்கள் ரெண்டு பேருமே சொல்ல வேண்டாம், ஓகேவா? சரி சரி
இதுதான் நல்ல சந்தர்ப்பம் த்ரிஷாட்ட பேசுறதுக்கு. த்ரிஷா உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
மக்கா, நான் இப்போ கிளம்புறேன், நீ பேசிட்டு வா. நில்லு thamanna, எங்கே போற நீ? இல்லை சூர்யா ஒன்று தனியாக பேசணும்னு சொல்லாமல அதான்.
thamanna நீ கொஞ்சம் போ, நான் த்ரிஷாட்ட எனக்கு பேசணும்.
thamanna நீ போவாத, நில்லு.
என்ன த்ரிஷா பயமா?
உன்னை பார்த்து எனக்கு எதுக்கு பயம்? உன்னை போல என் ஃப்ரெண்டெல்லாம் பயர மாட்டா சரியா?
சரி முதல்ல நீ கிளம்பு, எனக்கு த்ரிஷாட்ட தனியா பேசணும்னு சொன்னேன்.
மக்கா இவன் என்ன ரொம்ப நோஸ் கட் பண்றான், நீ பேசிட்டு வா, நான் கிளம்புறேன்.
த்ரிஷா சொல்லு, எதுக்கு நீ என்ன அவாய்ட் பண்றா?
சூர்யா நீ இப்போ என்கிட்ட தனியாக எப்படி பேசுறது சரியில்லை சொல்லிட்டேன். ஒழுங்கா நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. எங்கள் அத்தான் பார்த்தவொடனே நீ ரொம்ப அடி வாங்குவா பார்த்துக்கோ.
எப்பவுமே அத்தான் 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 உனக்கு பேச்ச கேட்டாலே எனக்கு இரிட்டேட்டிங்கா வருது.
மைண்ட் your words Surya, தேவையில்லாத பேசாத சொல்லிட்டேன்.
உங்க அத்தானை சொன்ன உனக்கு ஏன் இப்படி கோவம் வருது?
எங்கள் அத்தான்னு சொன்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும். நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நீ கிளாஸுக்கு போ.
எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும் த்ரிஷா, நீ எதுக்கு என்ன ரொம்ப அவாய்ட் பண்ற, என்கிட்ட ரொம்ப பேச மாட்டேங்க. முன்னாடி நல்லா நீ பேசிட்டு இருந்தா, இப்ப ஏன் இப்படி ஆயிட்டா நீ? எல்லாம் உங்க அத்தானாலதான்.
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் சூர்யா, தேவையில்லாம எங்க அத்தானை பத்தி பேசிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வரும்.
நான் உங்க அத்தனை பற்றி பேச மாட்டேன். நீ என்கிட்ட முன்னாடி போல நல்லா பேசு பழகு. நீ இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. நீ இப்படி இருக்க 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 நான் உங்க அத்தனை பற்றி தான் பேசுவேன் பாத்துக்க.
எனக்கு கோவத்தை வர வைக்காத சூர்யா, நீ இப்ப கிளம்பு அந்த இடத்த விட்டு.
ஆ நான் வெயிட் பண்றேன், உனக்கு கோவம் வரட்டு.
அப்ப நான் கிளம்புறேன்.
போகாத த்ரிஷா, எனக்கு சொல்லிட்டு போ, ஒரு பதில் வேணும் எனக்கு.
பதில் தானே, எனக்கு ஒன்னும் பிடிக்கல, நீ என்கிட்ட இருந்து பேசாத சொல்லிட்டேன்.
இல்ல த்ரிஷா, உன்னை பற்றி எனக்கு தெரியும், இல்ல வேற ஏதோ ரீசன் இருக்கு த்ரிஷா, நீ சொல்லு. என்ன ஏன் அவாய்ட் பண்ற, அதுக்கு ரீசனை மட்டும் சொல்லு.
ஐயோ சூர்யா, என்ன கோவப்படுத்தாத, நான் உன்கிட்ட ஆயிரம் தடவை சொல்லியாச்சு. என்கிட்ட இப்படிலாம் வந்து பேசாத கேட்காத சொல்லிட்டேன்.
நீ கரெக்டான பதில் சொல்லாம நான் போக மாட்டேன் த்ரிஷா.
செருப்பு பிஞ்சிரம் பார்த்துக்க, ஒழுங்கா கிளம்பு.
த்ரிஷா நீ இல்லாட்ட நான் செத்துருவேன், போகாத.
போடா போ. காலேஜ் மொட்டை மாடி இருக்கு, அதுல போய் விழுந்து சாவு. உன்னை யார் வேண்டாம்னா பிளாக்மெயில் பண்றான்.
என்னன்னு சொன்னாலும் முன்னாடி பயிருவா, இப்ப அசால்ட்டா போறா. த்ரிஷா நல்லா மாறிட்டா.
எம்மா, ஒரு கெட்டது நடந்த வீட்டில் ஒரு நல்லது நடக்குன்னு சொல்லுவாம்மா. நம்ம திருஷாளுக்கும் குருவுக்கும் கல்யாணத்தை பெருசாக நடத்திடுவோம்.
மாமி படிப்பு முடியட்டுன்னு சொல்லுவான் பார்த்துடுங்க குரு. ஆமா அம்மா, பிள்ளைகளுக்கு படிப்பு முடியட்டு.
ஏம்மா, குருவுக்கு என்னதுமா தெரியும்? அவன் அப்படிதான் சொல்லுவான். நம்ம கல்யாணத்தை பண்ணி வைப்போம்.
ஆமா, அம்மா சொல்லுதும் சரிதான்.
என்னங்க நீங்க உங்க அம்மாவுக்கும் சால்ரா போட்டுட்டு இருக்கிறிய? சின்ன பிள்ளைகளெல்லாம் படிப்பு வர முடியல, நீங்க இப்படி பேசுறிய. திருஷா இப்பதான் காலேஜுக்கே போக தொடங்கியிருக்கா.
ஆமா, த்ரிஷா இப்பதானே காலேஜ் போக தொடங்கியிருக்கா. படிப்பு முடியட்டு. படிப்பு முக்கியம்ல மாமி. குரு வந்த உடனே எதனாலும் குருட்ட கேட்டுட்டு முடிவெடுக்கலாம்.
ஆமாத்த, குரு வரட்டு, குரு வந்த பிறகு முடிவெடுப்போம்.
எம்மா, அவன் எப்படியும் வேண்டான்னு தாம்மா சொல்லுவான்.
மாமி, ஏதோ மூணு வருஷம் தானே படிப்பு முடியறதுக்கு, முடியட்டு, அதுக்கு முறை கல்யாணத்தை பற்றி பேசலாம்.
ஹம். என் வீட்டுக்காரர் இருக்க நேரம் ஏன் சொல்லலாம் எடுபட்டு இப்போ ஒரு ஆணை ஏன் சொல்ல வார்த்தை கேட்க மாட்டேங்க அவ.
எம்மா ஏம்மா அப்படி சொல்ல? நாங்களாம் உங்க சொல்லு பேச்சு கேட்கதானே செய்யும்.
அத்தை நீங்க உடனே அப்படி சொல்லாதீங்க.
ரமணி, நீ போய் மர்சா உடல போய் விளையாடு மக்களே, போ.
போகல. ரமணி வாரியா, நம்ம விளையாடுவோம். நான் வரல, நீ போ.
ரமணி போமக்களே போய் விளையாடு.
ஓகே மாமா, வாங்க மர்ஷாக்கா, நம்ம விளையாடுவோம். இப்பதான் நீ வர மாட்டேன்னு சொன்னா. எங்க மாமா போக சொன்னாங்க விளையாட. வா போவோம்.
நான் சொன்னாலாம் கேட்க மாட்டா. மாமங்காரன் சொன்ன உடனே கேட்டுருவா.
அம்மா, நான் விளையாட போறேன்.
சண்டை போடாம விளையாடுங்க, சரியா?
எம்மா உங்களுக்கு சாப்பிடக்கு ஏதாவது கொண்டு வரட்டா?
எம்மா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. இப்போ குருவும் திருச்சாலும் வருவாவில், சேர்ந்து சாப்பிடலாம்.
காலேஜ்ல வச்சு சூரியன் என்ன ஏசுன உடனே உனக்கு கோவம் வந்துட்டு போலுக்கு.
பின்ன எனக்கு கோவம் வராது? அவன் எப்படி உங்களை மரியாதை இல்லாம பேசலாம்?
சரி, என்ன இருக்கா சொல்லு ஹஸ்பண்டன்னு.
அத்தான் சும்மா இருங்க.
ஓ, காலேஜ்ல வச்சு மட்டும் சொன்னியே என் ஹஸ்பண்ட சொன்னா எனக்கு கோவம் வராதான்னு. இப்ப சொல்ல சொன்னா அத்தா அப்படிங்கிற ஒருக்கா சொல்லலாம். ப்ளீஸ் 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 த்ரிஷா, ஒருக்கா சொல்லு ஹஸ்பண்டனே.
சொல்ல முடியாது போடா.
டேயா, இது என்ன புது பழக்கமா இருக்கு?
ஆமா டேதா.
அழகா அத்தா வாங்க போங்கன்னு பேசிட்டு இருந்தா இப்ப வாடா போடான்னு பாருடா. சரி த்ரிஷா, என்னை பத்தி நீ ஒருக்கா மாமானி கூடா.
மாமாவா? நான் கூட மாட்டேன் போங்க அத்தான்.
நமக்கு கல்யாணம் ஆகும்னு நான் நினைச்சே பார்க்கல.
நானும் தான்.
ஓகே, என்ன கல்யாணம் பண்ணதுல நீ ஹாப்பி தானா?
ஹாப்பி எல்லாம் ஒண்ணுமே எனக்கு இல்லை போங்க. உங்களை கல்யாணம் பண்ணா எவன் ஹாப்பி ஆவான்?
மூஞ்சி உருன்னு வச்சிருக்கிறியே.
நீ தானே சொன்னா உங்களை போய் யாரு கல்யாணம் பண்ணுவானே? உனக்கு என்ன கல்யாணம் பண்ணது பிடிக்கலையா? தாத்தா சொன்னால்தான் ஒத்துக்கிட்டியா?
சும்மா சொன்னேன். அத்தா இவ்வளோ ஃபீல் பண்றாங்க. ஐயோ ஃபீல் பண்ணாதங்க அத்தா, நான் சும்மா உங்களை ஓட்டினேன்.
உண்மை தானே சொல்றா, இல்ல போய் சொல்றியா?
உண்மைதான் அத்தா, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
Love you Trisha.
Love you மாமா.
மாமான்னு சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனி எப்பவுமே நான் மாமானியே கூடு, ஓகேவா?
ஆ ஆ ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்.
என்ன ட்ரை பண்றேன்னு சொல்ல, மாமானி கூடு தங்கம்.
ட்ரை பண்றேன் அத்தா. திரும்பவும் மூஞ்சி உருன்னு வைக்காதுங்க, கொஞ்சம் ஹாப்பி ஆகுங்க. ஆமா கொஞ்சம் மெல்ல போங்க, ரொம்ப ஸ்பீடா போகாதீங்க.
நான் உன் காலணி உள்ளே என் கால்கள் நான் சேர்ப்பதும், கண் மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணா.